நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் நண்பன் குரு முருகன். இன்றைக்கி இணையதளத்தில் ஒரு சம்பவத்தை பார்த்தேன். அதை பார்த்த உடனே எனக்கு சில கருத்துக்கள்லாம் சொல்லணும்னு தோணுச்சு. அதுக்காக தான் அந்த வீடியோ. நேரம் இருந்துச்சுன்னா, பொறுமை இருந்துச்சுன்னா கவனிங்க. பிடிச்சிருந்தா பக்கத்தில் சப்ஸ்கிரைப் பட்டனை அடிச்சு விடுங்க. நம்ம சேனலில் தொடர்ந்து அரசியல் பதிவுகள் மட்டும்தான் வரும். என் மன ஓட்டத்திற்கு ஏற்ப அரசியலை பேசுகிறேன். என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூவில் அரசியல் என்ன இருக்குது அப்படின்றத பேசுகிறேன். விரும்பினால் தொடர்ந்து கவனியுங்கள். சரி, நான் பார்த்த சம்பவம் என்னென்னு கேட்டிங்கன்னா, தமிழகத்தில் டோல்கேட் அப்படின்னு ஒரு இடம் இருக்குது. உங்களுக்கு தான் கேள்விப்பட்டிருப்பீங்க. நெடுஞ்சாலைகளில் பயணம் பண்ணுற எல்லாருக்கும் தெரியும் டோல்கேட், சுங்கச்சாவடி. நீங்கள் ஒரு ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு ட்ராவல் பண்ணுறதுக்கு அந்த ரோடை வந்து ப்ரைவேட்டும் கவர்மெண்ட்டும் இணைஞ்சு போட்டிருக்கோம். அப்படி போட்ட அந்த ரோட்டுக்கு செலவு பண்ண, அந்த சாலைக்கு செலவு பண்ண காசை எப்படி வசூல் பண்ணுறது? அப்போ அந்த சாலையில் ஒரு இடத்துல வந்து வசூல் பண்ணுவாங்க. வசூல் பண்ணி கடனை அடைக்கிறேன், இந்த ரோடு போடுறதுக்கு நானூறு கோடி ஆயிருக்குது, முந்நூறு கோடி ஆயிருக்குது, அது இத்தனை ஆண்டுகளில் அடைக்கிறோம், வட்டியும் முதலும் இவ்வளோ ஆச்சு, மாதம் மாதம் இவ்வளோ கட்டிக்கிட்டே வர்றோன்ற கணக்கை கவர்மெண்ட்டு ரெக்கார்ட் பண்ணிக்கிட்டே வரும். அப்படி ரெக்கார்ட் பண்ணிக்கிட்டே வர்ற இடத்துல கடனை அடைச்சி சில டோ டோல்கேட்டை எடுத்துருக்கவும் செய்கிறாங்க. சரி, இப்போ இந்த டோல்கேட்டில் ஒரு பிரச்சனை இருக்குது, என்னன்னு பாருங்கள்.
சுங்க கட்டணம் கட்ட பணம் இல்லாததால் அரசு பேருந்துகளை சுங்கச்சாவடியை கடக்க அனுமதிக்கப்படாத சம்பவங்கள் நடந்து கொண்டிருக்கின்றன.
பார்த்தீங்களா? உங்களுக்கு ஏதாவது புரிஞ்சுதா இல்லை மறுபடியும் சொல்லாமா? சரி, என்னுடைய கருத்து சொல்கிறேன். இந்த டோல்கேட்டில் அரசு பேருந்து போகுதுங்க. அரசு பேருந்துமே பணம் கட்டி தான் போகுது. இது உண்மையிலே ஜனநாயகத்துக்கு எதிரான விஷயம். நீங்கள் தனியாக ஒரு காரில் போகிறீங்க, இல்லை வேறு ஏதாவது டிரான்ஸ்போர்ட் பொருட்கள் எடுத்துகிட்டு போகிறீங்க, தக்காளி, வெண்டைக்காய், கத்தரிக்காய், டீசலு, பெட்ரோல் என்னத்தையும் எடுத்துகிட்டு போகிறீங்க அப்படின்னா அதுக்கு நீங்கள் வரி கட்டுறீங்க, சரி இருந்துட்டு போகட்டும்னு சொல்லுவோம். ஆனால் பொதுமக்கள் அன்றாடம் பயணிக்கக்கூடிய அரசு போக்குவரத்துறை பேருந்துக்கு சுங்க கட்டணம் கட்டுங்க அப்படின்னு சொன்னால் அது எப்படி ஏற்புடையதாகும்? இந்த பாலிசியை நம்ம மாற்றணுமா இல்லையா? இது மாற்றணுமா இல்லையாங்க? யோசிக்க வேண்டிய விஷயமா இல்லையாங்க? அரசு பேருந்து இவ்வளவு நாளாக சுங்க கட்டணம் கட்டி தான் போகுது. அரசாங்க ஊழியர், போக்குவரத்து நடத்துனர், ஓட்டுநர் பேசி பார்க்குறாங்க, முடியலை. லோக்கலில் இருக்கிற போலீஸ் பேசி பார்க்குறாங்க, முடியலை. யாருமே பேசி முடியலை. டிரைவர் கோவிச்சுக்கிட்டு வண்டியை வேறு பக்கம் டைரக்ட் பண்ணி எடுத்துகிட்டு போயிடுறாரு. டெப்போவில் இருக்க அதிகாரிங்க பேசி பார்க்க நடக்கலை. அப்போது இந்த மாநில அரசினுடைய அதிகாரிகளுக்கு, அரசு அதிகாரிகளுக்கு இருக்கிற உச்சபட்ச அதிகாரம் தான் என்ன? அதிகாரம் தான் என்ன? சரி, இந்த போக்குவரத்து துறையில் பணத்தை கட்ட மறந்துட்டாங்க, அதனால் அப்படி நடக்குது அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா ஒரு விஷயத்தை உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். நமக்கு போடுற டிக்கெட்டில் இந்த டோல்கேட்டினுடைய கட்டணத்தை ஏற்றிடுவாங்க. நமக்கு போடுற டிக்கெட்டில் அந்த டோல்கேட்டோட கட்டணத்தை ஏற்றிடுவாங்க. அப்படின்னா அந்த டோல்கேட்டுக்கு கட்டணம் கட்ட போகிறது யார்? அந்த பஸ்ஸில் உட்காந்துருக்க நம்ம தான், அந்த பேருந்தில் பயணம் பண்ணக்கூடிய அப்பாவி பொதுமக்கள் தான் கட்ட போகிறோம். அப்புறம் டிக்கெட் விலை உயர்ந்துருச்சு அப்படின்னு போராட்டம் பண்ணால் எப்படி? எப்படி?
ஏங்க ஆம்புலன்ஸுக்கு எப்படி வந்து இலவசமாக கொடுக்குறாங்களோ, போலீஸினுடைய வாகனத்துக்கு எப்படி இலவசமாக கொடுக்குறாங்களோ, மந்திரிகள்லாம் போனால் எவனும் டோல்கேட்டு காசு கட்டாமல் எப்படி போகிறானோ, முதலமைச்சர் கிராஸ் பண்ணால் எப்படி வந்து டோல்கேட்டு காசு காசு கொடுக்காம கிராஸ் பண்ணுறாரோ இடத்த, அதே போல் அரசு வாகனமாக இருக்கக்கூடிய பொது பயன்பாட்டுக்கு இருக்கக்கூடிய போக்குவரத்து துறையில் நம்ம அரசு பேருந்தையும் இலவசமாக விடணுன்றது ஒரு சராசரி குடிமகனுக்கு இருக்கக்கூடிய அடிப்படை உணர்வு. இந்த உணர்வை கூட நம்ம மக்களுக்கு கடத்தாமல் இருக்கிறது தான் நம்முடைய அரசியல்வாதிகளுடைய வெற்றி. நம்முடைய அரசியல்வாதிகள்லாம் எவ்வளோ நல்லவங்க பார்த்தீங்கல்ல, அவங்க காரில் கொடியை கட்டிடுவாங்க, போயிட்டே இருப்பான், ஒன்றும் பண்ண முடியாது. ஆனால் அப்பாவி பொதுமக்கள் போகக்கூடிய அரசு போக்குவரத்துறை அந்த அரசாங்க பேருந்து கட்டி தான் போகணும். அப்போ டிக்கெட்டில் ஆளுக்கு பத்து பைசா இருபது பைசா முப்பது பைசான்னு ஏற்றிக்கிட்டே வர வேண்டியிருக்கு. அப்போ பத்து பைசானா பத்து பைசானா ஏற்ற முடியுமா? அதை ஒரு ரூபாயாக ஏற்றுவான். ஏன்னா நம்ம கவர்மெண்ட்டை பற்றி உங்களுக்கே தெரியும், கஜானாவில் எப்படி காசு சேர்க்கறதுன்னு காத்துட்டு இருப்பாங்க. கஜானா ஓட்ட கஜானா தான். ஏற்கனவே எட்டு லட்சம் கோடி கடன் இருக்குது, எட்டு லட்சம் கோடி கடன் இருக்குது தமிழகத்தில். இந்த லட்சண மயிரில் டோல்கேட்டு காசு கட்டுறோம். இந்த லட்சண மயிரில் அரசு போக்குவரத்துல கூடிய ஒவ்வொரு பணிமனைகளையா பேருந்துகளையா அடமானம் வச்சு தான் அடைமானம் வச்சு தான் அங்கே இருக்கக்கூடிய ஊழியர்களுக்கு சம்பளம் கொடுக்குறாங்க. போக்குவரத்துறை ஊழியர்களுக்கு சம்பளம் எப்படி வர்றாங்க? எல்லா பணிமனைகளும் அடமானத்தில் தாங்க இருக்குது. இது நிதர்சனமான சத்தியமான உண்மை. உங்களுக்கு தகவல் வேணும்னா ஆர்டிஐயில் போட்டு எடுத்துக்கிடுங்க. சத்தியமாக சொல்கிறேன், பெரும்பாலான பணிமனைகள் அடமானத்தில் தான் இருக்குது. பெரும்பாலான அரசு போக்குவரத்து வாகனம் அடமானத்தில் தான் இருக்குது. பெரும்பாலான அரசு போக்குவரத்தில் இயங்கக்கூடிய டவுன் பஸ், கிராமங்கள்ல அங்கங்கே ஓடுதுல்ல டவுன் பஸ், இது பெரும்பாலும் இன்சூரன்ஸே இல்லாமல் ஓடுது. இதுதான் உண்மை. டயரிங்கு டயர் இருக்குல்ல, பேக் பின் வீல் முன் வீல்லாம் புதுசுலாம் கிடையாது, ரீடயரிங் பண்ணி தான் போட்டு ஓட்டுறாங்க. இப்படி ஓடிக்கிட்டு இருக்கிற இந்த டோல் இந்த டிபார்ட்மெண்ட்டு டோல்கேட்டுக்கு கட்டணம் கட்டுறதுல ஒரு விலக்கு வாங்க வேண்டாமா? இதுக்கு தனியாக ஐஏஎஸ் படிச்சுட்டு இருப்பான் இல்லையா? என்ன பண்ணுறீங்க அவங்களா? இதுக்கு மாவட்டத்துக்கு மாவட்டம் ஒரு ஐஏஎஸ், டிபார்ட்மெண்ட்டுக்கு ஹெட்டு வேறு ஒருத்தன், அதுக்கு நாலு அசிஸ்டண்ட்டு, இவங்கெல்லாம் தனியாக வாகனங்கள் தனியாக, இவங்க போய்க்கிறதுக்கு தனியாக கவர்மெண்ட் வண்டி கொடுத்துருது. இது இல்லாமல் துறை சார்ந்த அமைச்சர் வேறு. மாண்புமிகு போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கர் இதை வந்து கவனத்தில் எடுத்துக்கணும், சரி செய்யணும். சிவசங்கரன் போகக்கூடிய சிவசங்கர் போகக்கூடிய காரு டோல்கேட்டில் ஃப்ரீயாக போயிடுன்றதுக்காக பொதுமக்கள் போகக்கூடிய பஸ்ஸை வந்து சுங்க கட்டணம் கட்டி தான் போகுங்கிறது சரியில்லை அப்படின்றது தான் சராசரி இந்திய குடிமகனுடைய குரலாக இருக்குது. என்னுடைய கருத்தை பதிவு செஞ்சுட்டேன். நீங்களும் நியாயமாக யோசித்து இது சரின்னு பட்டுச்சுன்னா உங்களுடைய கண்டனத்தையும் பதிவு செய்யுங்க. பொதுநல வழக்கெல்லாம் தொடுக்கக்கூடிய வக்கீல்கள் யாராச்சும் இருந்தீங்கன்னா இந்த மாதிரி இதுக்கெல்லாம் வழக்குகளை போட்டு விடுங்க, போட்டு விடுங்க. வழக்கு இல்லாமல் விடியாது கிழக்கு இல்லையா? கழுதையை போட்டு விடுங்க. ஒரு பொதுநல வழக்கு எத்தனை கோடி செலவாயிரும்? இந்த வழக்கை நீங்கள் எடுத்து நடத்துகிறீங்க அப்படின்னா நம்ம சேனல் சார்பாக நண்பரிடத்தில், சப்ஸ்கிரைப் பண்ணுற நண்பர்களிடத்தில் இந்த பிரச்சனை, இந்த வழக்கறிஞர் இதை எடுத்திருக்கிறாரு, இந்த வழக்குக்கான செலவுகள் இவ்வளோ வருது, நீங்கள் நண்பர்களே ஒரு ஒரு ரூபாய் ரெண்டு ரூபாய் அவங்களால முடிஞ்ச ஒரு ரூபாய் ரெண்டு ரூபாயை கொடுங்க அப்படின்னு கேட்டு அந்த டிக்கெட் ப்ரைஸ் என்னவோ அந்த ப்ரைஸில் வாங்கி அந்த வழக்கை நடத்தி நம்ம வெற்றி காணுவோம். முயற்சி பண்ணுவோமே. வழக்கறிஞர்கள் யாராவது இருக்கிறீங்களா? இருந்தீங்கன்னா கமெண்டில் வாங்க. பொதுநல வழக்கு தொடுத்துட்டு வழக்கு என்ன போடுங்க, உங்களை நேர்காணல் எடுத்து போடுவோம். தொடர்ந்து நடத்துவோம் வழக்கை. நம்ம சேனலும் நீங்களும் சேர்ந்து நடத்துவோம். யாராச்சும் தயாராக இருந்தீங்கன்னா வாங்க பார்க்கலாம். வழக்கறிஞர்களில் எவரிடம் ஆண்மகன் இருந்தால் வரலாம். நன்றி.